நோய் என்று இந்த விஷயத்தில் எப்படி செயல்படுகிறது என்பதை பார்த்தோமானால் நாம் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம் அல்லது ஒரு ஏசி மெஷின் பொருத்துகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் அதிகமான மின் வரவு தவறான உபயோகம் மற்றும் தயாரிப்பு குறைபாடு போன்ற பல காரணங்களால் நாம் வாங்கிய மின் சாதனங்கள் பழுதடைய அவற்றை ரிப்பேருக்கு கொடுத்து சீர் செய்து மறுபடி உபயோகப்படுத்துகிறோம் அல்லவா இது போலத்தான் மனிதருக்கு ஏற்படும் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் பல காரணங்கள் உள்ளன வம்சாவளியாக சிலருக்கு உடலில் பிரச்சனைகள் உண்டாக கூடும் உணவு பழக்கம் காரணமாக சிலருக்கு உடல் நல கோளாறுகள் ஏற்படலாம் எல்லாவற்றுக்கும் மேலாக பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் காரணமாகவும் பிரச்சனைகள் ஏற்படலாம் எனவே இங்கே சொல்லப்படும் வியாதிகளை பற்றி கேட்டு யாரும் மனம் கலங்க வேண்டியதில்லை இவை அனைத்து பொருந்தும் வண்ணம் பொதுவாக கூறப்பட்டிருப்பவைதான் உதாரணமாக மன ரீதியாக பிரச்சனை வரும் என்று குறிப்பிட்டால் அனைவருக்குமே அப்படி வரும் என்று அர்த்தம் செய்து கொள்ள வேண்டியதில்லை வியாதிகளை பற்றி சொல்வது இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு எச்சரிக்கை குறிப்பே தவிர கட்டாயம் இந்த வியாதிகள் எல்லாம் வரும் என்று அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை மற்றபடி ஒரு ஜாதகரின் பாக்கியஸ்தானம் வலுத்திருந்தாலும் ஆயுள் பாவம் வலுத்திருந்தாலும் ஸ்தானத்தை சுப கிரகங்கள் பார்வையிட்டாலும் ராசிக்கு அதிபதி பார்வையிட்டாலும் அல்லது நல்ல தசா புத்திகள் நடந்தாலும் வியாதிகள் பெரிய அளவில் எந்த தொல்லையும் செய்யாது தலைக்கு வந்தது தலப்பாகையுடன் போகக்கூடியதாகவே அமையும் இனி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் ராசிக்காரர்களுக்கான உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்த்தோமானால் ராசியில் பிறந்தவர்களுக்கு பித்தம் சம்பந்தமான வியாதிகள் பொதுவான ஒன்றாகையால் காஃபி டீ மற்றும் பித்தம் தரக்கூடிய உணவுகளை அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் மஞ்சள் காமாலை ராசிக்கு உரியது என்பதால் உணவில் மிக மிக கவனமாக இருங்க கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இல்லாததை இருப்பதாக எண்ணி வருந்திக்கொள்ளும் கொள்ளும் மனபீதி ரொம்பவே பொதுவான ஒன்று ராசிக்காரர்கள் ரசித்து ருசித்து சாப்பிடும் உணவு பிரியர்களாக இருப்பதால் ஜீரண உறுப்புகளுக்கு அதிக வேலை இருக்கும் அதனாலேயே வயிறு குடல் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர வாய்ப்புகள் உண்டு மேலும் சீதபேதி மலத்தினால் ஏற்படக்கூடிய கிருமிகள் தொற்று குடல் புழுக்கள் இவையும் வராமல் பார்த்துக்கொள்வது அவசியம் கன்னிராசிக்காரர்கள் சுபாவத்தில் மட்டும் இனிமையானவர்களாக இல்லாமல் உணவிலும் இனிப்பு பிரியர்களாக இருப்பதால் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வது அவசியம் முடிந்து போன விஷயத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து வருந்தி கொள்வார்கள் கன்னிராசிக்காரர்கள் நடந்த விஷயங்களை மறந்து வரக்கூடிய லாபங்களை சிந்திப்பது நல்லது கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சிறிய விஷயத்தை கூட பெரிய அளவில் சிந்தித்து அதனால் வரக்கூடிய தேவையற்ற பயத்தை அனுபவிப்பார்கள் கவனமாக இருப்பது நல்லது பொதுவாகவே வியாதி என்பது செய்யக்கூடிய செயல்களால் கர்ம வினைகளால் ஏற்படக்கூடியது நல்ல தர்ம காரியங்கள் செய்தவர்கள் கட்டாயம் கன்னிராசியில் பிறப்பார்கள் அத்தகைய மேன்மையான ராசிக்காரர்களான நீங்கள் இப்படி தேவையின்றி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்றுதான் சொல்ல முடியும் பிறந்த பெண்களுக்கு இடது கண் இடது தோல் முதுகுவலி அதிகம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது அதே மாதிரி ஜீரண மண்டலங்களில் பாதிப்பு வருவதற்கும் சாத்தியம் உண்டு கண்ணீராசியில் பிறந்த ஆண்களுக்கு கபம் மற்றும் வாதம் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் அதிகம் இருக்கும் சிலருக்கு உணவு உண்பதில் சிலருக்கு உணவு உண்பதில் தொல்லைகள் ஏற்பட்டு அல்லது உணவே விஷமாக மாறி அதனால் வியாதியை அனுபவிக்க கூடிய வாய்ப்புகளும் உண்டு மேலும் அதிக டென்ஷன் தேவையற்ற மன உளைச்சலுக்கு ஆளானால் பின் வயதில் பாரிச வாயு பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் உள்ளது அதனால் மன அமைதியை கடைபிடிப்பது நல்லது ஆண் ஜாதகர்கள் வாகனங்களை வேகமாக செலுத்தும் போதும் கருப்பு நிறங்களில் உள்ள பொருள்களை கையாளும் போதும் கவனமாக இருங்க கன்னிராசிக்காரர்கள் உணவு பிரியர்களாக இருப்பதாலும் இனிப்பு பிரியர்களாக இருப்பதாலும் ஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது எனவே இவர்கள் ஜீரண சக்தியை மேம்படுத்துவதற்கான உடற்பயிற்சிகளை செய்யலாம் அதிகாலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் நீர் குடிக்கலாம் உடற்பயிற்சிகளை தவறாமல் செய்ய வேண்டுமென்றால் தினமும் விடிகாலையில் எழுந்திருக்க வேண்டியதாய் இருக்கும் வியர்வை வலிய வலிய ஓட வேண்டி இருக்கும் கை கால்களை நீட்டி மடக்க வேண்டி இருக்கும் இதற்கெல்லாம் நேரமும் உழைப்பும் கண்டிப்பாக தேவைதான் இதற்கு பயந்து உடற்பயிற்சிகளை செய்யாமல் விட்டுவிடாதீர்கள் சோம்பேறித்தனத்தால் அப்படி நடந்து கொண்டால் நீங்கள் இதைவிட அதிக நேரத்தையும் செலவிட்டு அதிக கஷ்டத்தையும் பட வேண்டியதாயிருக்கும் வளமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள் திடீரென்று சில சமயங்களில் என்ன காரணம் என்று தெரியாமலேயே உங்களது உடல் நிலையில் பாதிப்பு ஏற்படக்கூடும் உடல் நலம் குன்றி போகவும் கூடும் இது எதனால் என்று புரியாமல் குழம்பி போவீர்கள் உங்களது இந்த நிலைக்கு காரணம் கண் பிருஷ்டியாக கூட இருக்கலாம் இதை அலட்சியமாக ஒதுக்கிவிட முடியாது சாலையில் செல்லும் போது சென்று கொண்டிருக்கும் ஒருவரின் முதுகையே சற்று நேரம் உற்று பார்த்து அவர் திரும்பி பார்க்க வேண்டும் என்று தீவிரமாக யோசித்தோமானால் முன்னால் செல்பவர் திடீரென்று என்று திரும்பி பார்ப்பார் இந்த அனுபவம் உங்களுக்கு நேர்ந்திருக்க கூடும் அதேபோல் தெருவில் உறங்கிக் கொண்டிருக்கும் நாயின் ஒரு காதை ஒரு முகமாக உன்னிப்பாக பாருங்கள் உங்கள் பார்வை அதை தாக்கும் தூக்கத்திலேயே நாய் தன் காதை கொள்ளும் இதற்கெல்லாம் காரணம் என்ன மனம் எதன் மீதாவது ஒருமுகப்பட்டு இயங்கினால் அந்த எண்ணத்துக்கு இவ்வளவு வலிமைகள் ஏற்படும் அதேபோல் மற்றவர்கள் உங்கள் மீது கொள்ளும் பொறாமையோ வெறுப்போ ஒரு முகமாகும் போது அதன் விளைவுகள் தீவிரமாகவே இருக்கும் மற்றவர்களின் இந்த மாதிரியான பார்வை உங்களை எந்த விதத்திலும் பாதிக்க முடியாதபடி உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது உங்கள் கைகளில்தான் இருக்கிறது இதற்கெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு முறைகள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள் யாரையாவது விட்டு உங்களுக்கு திருஷ்டி சுற்றி போட சொல்லுங்கள் பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அந்தி வேலைகளில் திருஷ்டி சுற்றி போடுவது வழக்கம் திருஷ்டி சுற்றுவது என்பது உங்கள் மீது படிந்திருக்கும் பொறாமை மற்றும் வெறுப்பு எண்ணங்களை வலித்து எரிவதுதான் இது எவ்வாறு நிகழ்கிறது நம் உடலானது பஞ்ச பூதங்களின் ஆதிக்கத்தில் இயங்குகிறது நமது உடலை சுத்தம் செய்யவும் இந்த பஞ்ச பூதங்களின் உதவியைத்தான் திருஷ்டி சுற்றுவதன் மூலம் நாம் நாடுகிறோம் நீங்கள் மிகவும் களைப்பாகவும் சோர்வாகவும் இருக்கும் நேரங்களில் குளத்திலோ நதியிலோ அல்லது உங்கள் வீட்டு குளியல் அறையிலோ ஒரு குளியல் போட்டு பாருங்கள் உடலில் உடனே ஒரு புத்துணர்ச்சி கூடுவதை நீங்கள் உணர்வீர்கள் பஞ்சபூதங்களில் நீரானது இவ்வாறு உடலை தூய்மைப்படுத்துகிறது அதேபோல் களைப்பாக இருக்கும் நேரங்களில் கடற்கரை பூங்கா கோயில் பிரகாரம் என ஒரு வெட்ட வெளியில் சற்று நேரம் அமர்ந்து பாருங்கள் புத்துணர்வை எய்துவீர்கள் காற்றும் வானும் உங்கள் உடலை தூய்மைப்படுத்துகிறது நெருப்பாலும் நிலத்தாலும் உடலை தூய்மைப்படுத்த முடியும் கற்பூரம் ஏற்றியோ மண்ணில் விளையும் உப்பு மிளகாய் அல்லது மண் இவற்றில் ஏதாவது ஒன்றை சற்று கையில் எடுத்துக்கொண்டோ உங்கள் உடலை சுற்றி பிரதட்சனமாகவும் அப்பிரதட்சணமாகவும் சுற்றச் செய்வதன் மூலம் உங்களது சூட்சிம உடலில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகளை நெருப்பாலும் நிலத்தாலும் விலக செய்யலாம் இவ்வாறு குறைந்தபட்சம் வாரம் ஒரு முறை திருஷ்டி சுற்றி போடுவதன் மூலம் கண் அடிகளில் இருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் கண் திருஷ்டியில் இருந்து நமது ஆரோக்கியமும் வளமான வாழ்வும் காக்கப்படும் திருஷ்டி சுற்றி போடுவதை காட்டிலும் அருமையான ஒரு தீர்வும் உள்ளது அதுதான் தியானம் தியானமும் விஞ்ஞான பின்னணியை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த பின்னணியை புரிந்து கொள்ள மெஸ்மரிசம் ஹிப்னாடிசம் என்று நிறைய அறிந்து கொள்ள இருக்கும் ஆகவே இந்த பின்னணியை விளக்காமல் தியானம் செய் என்று மட்டும் நம் முன்னோர்களும் யோகிகளும் பதஞ்சலி போன்ற முனிவர்களும் கூறியிருக்கின்றனர் தகுந்த குரு ஒருவரை நாடி அவரது அருளால் தியானம் செய்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள் தினமும் பதினைந்து நிமிடம் தியானம் செய்தாலே போதும் கிரகங்களால் பாதிப்பு உண்டாகாது எந்த கண் திருஷ்டியும் எதுவுமே பண்ண முடியாது காற்று கருப்பு அண்டாது பில்லி சூனியம் ஏவல் செய்வினை ஆகியவற்றாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது தியானம் செய்வதன் மூலம் இவ்வளவு நன்மைகளையும் நம்மால் வெகு எளிதாக பெற முடியும் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி